கோழி வளர்ப்புன்னா அதுக்கு என்ன நோய் தொற்று ஏற்படுது, அதுக்கு என்ன நோய் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறச்சு அதுக்கு கரெக்டான மெடிசன் கொடுத்தா மட்டும்தான் அந்த கோழி வளர்ப்புல நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியும்.
ஓகே ஓகே. சரிங்க.
அந்த நோய் தடுத்துட்டானா நம்ம கோழி சக்சஸ்ஃபுல் பண்ண முடியும்.
ஓகே.
இந்த நாட்டுக்கோழி siruvedai எப்படி வளரக்கூடியதோ 1.5 கேஜி 2 கேஜி அந்த ரகத்தை சார்ந்ததுங்க.
ஓகே
சுறுசுறுப்பா அது இருக்குங்க, அதிகமாக சுறுசுறுப்பா இருக்கும், ஆக்டிவிட்டியா இருக்கும்.
ஓகே.
நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடியது. மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது இது ஆக்டிவா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடியது.
சரி.
நம்ம இயற்கை சூழலுக்கு ஏற்றவாறு நல்லா அழகா வளருங்க.
அழகா வளரும்.
ஆமாங்க. மேய்ச்சல் முறையில பராமரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவா இருக்கும்.
ஓகே ஓகே
பசுந்தீவனம் கொடுக்கலாங்க.
ஓகே.
நம்ம மல்பெரி இருக்கு இல்லைங்களா, மல்பெரியில கொடுக்கலாம்.
ஆமாம். ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கலாம், முருங்கைக்கீரை கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நீங்க வளர்க்கலாங்க.
ஓகே. பச்சை வந்து அதிகமாக போடும்போது முட்டை உற்பத்தி நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமா, முட்டை உற்பத்தி நல்லா இருக்குங்க.
ஓகே.
அந்த தீபாவளி டைமு, பொங்கல் டைமு, ஆடி மாசம், இந்த மாதிரி டைம்ல நீங்க கோழி வளர்ப்பை விற்பனை பண்ணா உங்களுக்கு கோழி உங்களுடைய விற்பனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ரேட்டு போல என்ன பண்ணலாம்னா கிடைக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க. சரிங்க.
சில சம்டைம்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, நம்மகிட்ட இல்ல வந்த விலைக்கு தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு நினைக்க கூடாதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஃபார்ம்ல இருந்து டெலிவரி விற்பனை கொடுக்கும் பொழுது அவங்களுடைய தரம் மாறுங்க.
ம்
சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, முட்டை வந்துருச்சு இந்த கோழி என்ன பண்ணலாம், உடனே தள்ளி விடக்கூடாது. அதை தள்ளி விடுறதான் பெரிய பிரச்சனைங்க. கோழி எப்பவுமே முட்டை வச்சிருச்சு நம்மகிட்ட ஒரு 3 மாசம் 3 மாசம் நம்மகிட்ட தீவனம் போட்டு அதை என்ன பண்ணலாம், அதே சேல்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்குங்க.
ம். ஓகே. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கால்நடை வளர்ப்புகள் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கோழி வளர்ப்பை பத்தி மிக அதிகமான வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. பெருவிடை மட்டும் இல்லாம siruvedai பற்றியும் இனி வந்து வரப்போற வீடியோக்கள் நிறைய கருத்துக்களோட வந்து வரப்போகுதுங்க. சோ மறக்காம வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர் திரு முனுசாமி அப்படிங்கிற அவரோட பண்ணைக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு பள்ளி ஆசிரியர். அதுவும் சொல்ல போனா இயற்பியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிசிக்ஸ் டீச்சரா இருக்காரு. வாத்தியாரா மட்டும் இல்லாம இந்த கோழி வளர்ப்புல இருக்கக்கூடிய ஆர்வத்தினால இங்க தருமபுரி மாவட்டத்துல வழக்கமா சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி வளர்ப்பாளர்கள் வந்து விற்பனை பண்ணுவாங்க. அதையே தான் அவரும் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன வகை கோழிகள் பண்றாரு, எத்தனை எண்ணிக்கையில பண்றாரு, அதே மாதிரி என்ன விலைக்கு கொடுக்குறாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே டீட்டெயில்டா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நீங்க ஒரு பண்ணை அமைக்க போறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமா வைக்க போறீங்க அப்படின்னா அதற்கு தேவையான கோழிகள், வாத்துகள் எல்லாமே வந்து இவர்கிட்ட கிடைக்கும். வாங்க இப்ப அவரை சந்திச்சு அவரோட கோழி வளர்ப்பு அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப பண்ணைக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்குண்ணா.
சூப்பருங்க. உங்களுடைய பெயர், நம்மளுடைய பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம பேர் வந்து முனுசாமிண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா MS நாட்டுக்கோழி ஃபார்மு, தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுகால அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே. நல்லம்பள்ளி தாலுக்கால அமைஞ்சிருக்கு.
நீங்க வந்து இந்த கோழிப்பண்ணை மட்டும் இல்லாம வேற ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறதா கேள்விப்பட்ட, உண்மைதானுங்களா? என்னவா இருக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
டீச்சரா இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க?
ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ண்ணா.
Physics department.
ஆமாண்ணா.
கூடவே வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புலையும் ஈடுபட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாட்டுக்கோழி வளர்ப்புலையும் ஈடுபட்டிருக்கேண்ணா.
எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு? ஏன்னா நீங்க இருக்கிறது ஒரு ஆசிரியர் பணி. ஆக்சுவலா நானும் ஒரு ஆசிரியர் பணியிலிருந்து தான் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புக்குள்ள வந்தேன். நீங்க அந்த பணியிலிருந்து எப்படி இங்க வந்தீங்க? உங்களுக்கு அதுக்கான ஆர்வம் எங்கிருந்து வந்தது?
ஆனால் நம்ம பார்த்தோன்னா ஒரு 15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே கோழி ஃபீல்டில் தான் இருந்தாங்க அப்பா, மாமா, சித்தப்பெல்லாம்.
சரிங்க. ஓகே
அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நமக்கு ஒரு ஆர்வம் இருந்தது.
ஓகே.
சரி, படிச்சிருக்கோம் அப்படின்றது அதையும் விடக்கூடாது. சரி, அதனால ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே இதையும் பார்த்துட்டு இருக்கோம்ண்ணா.
சரிங்க. Okay okay okay. இப்போ நாட்டுக்கோழி வளர்ப்புனா நம்ம கிட்ட என்னென்ன வகையான நாட்டுக்கோழிகள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா இந்த அசில் கிராஸ் பெருவிடை நாட்டுக்கோழிங்க.
ஓகேங்க.
அதுலேயே வந்து siruvedai, சோனாலி ரகங்க, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜ கிராமப்பிரியா, அடுத்தது நாட்டு வாத்து, நம்ம வெள்ளை வாத்து, பேன்சிங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம். எல்லா ஐட்டமும் பண்றீங்க.
ஆமாங்க.
இப்போ தர்மபுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எக்கச்சக்கமான பிரீடர்ஸ் இருக்கிறீங்க, நிறைய குஞ்சுகள் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு சோர்ஸ் தண்ணி வாட்டர் இல்லைங்க.
ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா மாடு தொழில் அதிகமாக பண்ண முடியாதுங்க.
ம்.
அப்போ தேவையான தண்ணி சோர்ஸ் இருக்குதுன்னா ஒரு போர் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்னா அதை யூஸ் பண்ணி நம்ம அந்த கோழி தொழிலை ஓரளவுக்கு பராமரிப்பு பண்ணிக்கலாங்க.
சரிங்க.
அதனால தண்ணி செலவு கொஞ்சம் கம்மியாகுதுங்க.
ஓகே.
கொஞ்சம் நம்ம கோழி என்ன பண்ணலாம்னா நம்ம வளர்த்து சேல்ஸ் பண்ணிக்கலாங்க.
சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
வாட்டர் சோர்ஸ் இருந்தால் நம்ம விவசாயம் நல்லா பண்ணலாங்க. அந்த சோர்ஸ் இல்லாத காரணத்துக்காக நம்ம இந்த தொழிலை ஈடுபட்டுருங்க.
ஓகே. அதாவது கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள வரீங்க,
ஆமாம், கால்நடை வளர்ப்புக்காக தண்ணி இங்கே பற்றாக்குறை காரணத்தினால கோழி வளர்ப்புக்கு நம்ம பண்ணலாங்க.
கோழி வளர்ப்புக்குள்ள வரீங்க. இதுக்கு குறைவான தண்ணி இருந்தா போதுங்க.
இதுக்கு குறைவான தண்ணி போதுங்க.
சரி,
நம்ம வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையான ஆள் கூலியும் வந்து இதை சமாளிச்சுக்கலாங்க நம்ம.
சமாளிச்சுக்குது.
ஆமாம்.
சரிங்க பிரதர், முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். தர்மபுரி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமான பண்ணையாளர்கள் இருக்கிறீங்க, நிறைய கோழி வளர்ப்பை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட கோழி எப்படி தரத்துல இருக்கு, நம்ம வந்து எதுல ஸ்பெஷலா இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்களேன்.
நம்ம வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும் பொழுது மெடிசன் தான் நிற்கிற காலகட்டத்தில்.
சரிங்க.
ஒரு கோழி வளர்ப்புன்னா அதுக்கு என்ன நோய் தொற்று ஏற்படுது, அதுக்கு என்ன நோய் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறச்சு அதுக்கு கரெக்டான மெடிசன் கொடுத்தா மட்டும்தான் அந்த கோழி வளர்ப்புல நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஓகே ஓகே. சரிங்க.
அந்த நோய் தடுப்பு தடுத்துட்டானா நம்ம கோழி சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுதான் முக்கிய காரணம். நம்ம அந்த நோய் தடுப்பை நம்ம என்ன பண்றோம், நம்ம பண்ணையில பக்காவாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
மற்றவங்களுக்கும் நமக்குமான வித்தியாசம் இது.
ஆமாம், மற்றவங்களுக்கும் நமக்கும் பார்த்தோன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட அந்த மெடிசன் எப்பப்போ கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பக்காவாக பண்ணிட்டு இருக்கோம்னா.
Okay okay okay. சரிங்க பிரதர், இப்போ முதல்ல வந்து அந்த அசில் கிராஸ் அப்படிங்கிற அந்த கோழி இனத்தை பத்தி பேசுவோம். இந்த அசில் கிராஸ் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு எண்ணிக்கையில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு எண்ணிக்கையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எத்தனை நாள் குஞ்சுகளா கொடுத்துட்டு இருக்கோம், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நம்ம அந்த அசில் கிராஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு மாச குஞ்சுகளை தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
சரிங்க.
இது பெருவிட ரகம்னு சொல்லுவாங்க.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டை கோழி ஒரு 2.5 கேஜி, சேவல் வந்து ஒரு 3.5 கேஜி வளரக்கூடியதுங்க.
ஓகே
அதாவது 4.5 to 5 மாசத்துல வளரக்கூடிய ரகங்க இது.
ஓகே.
இது வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு மந்த்லி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 5000 to ஒரு 10,000 குஞ்சு வளர்த்துட்டு இருப்போங்க.
வளர்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. இது வெளியில போறது பார்த்தோன்னா மந்த்லி வந்து பார்த்தோன்னா மினிமம் பார்த்தோன்னா ஒரு 5000 குஞ்சு வெளியே போகுங்க.
சரி. ஓகே.
புரியுதுங்க பிரதர். இப்போ வந்து இது முழுக்க முழுக்க வந்து கறி தேவைக்காக, கறி உற்பத்திக்காக பண்ணக்கூடிய கோழி இனம் இல்லைங்களா?
ஆமா, கறி உற்பத்திக்காக. ஆமா, மெயினா பார்த்தோன்னா ஒரு 5 மாசத்துல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வளர்ச்சியா வந்துருங்க. இது கறி உற்பத்திக்கு பண்ணலாங்க.
சரி, ஓகே. இப்போ இந்த அசில் கிராஸ் இனம் அப்படின்னு சொல்லும்போது கொத்திக்கிற பிரச்சனைன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதுல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த கொத்திக்கிற பிரச்சனை மேக்சிமம் வர்றதில்லைங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஷெட்டு சிம்பிளான ஷெட்டுக்குள்ள வச்சு வளர்க்கும் பொழுது தான் அது பிரச்சனை வருங்க.
சரிங்க. ஓகே, பண்ணை முறையில் வளர்த்தும் போது.
நீங்க ஆமா பண்ணை முறையில வச்சு வளர்க்கும் பொழுது தான் அந்த பிரச்சனை வருங்க. இப்படி வந்து தோட்ட பராமரிப்புல விட்டு வளர்க்கும் பொழுது அல்லது தென்னந்தோப்போ அல்லது வாழைத்தோப்போ அல்லது கொய்யாத்தோப்போ அந்த மாதிரி மேய்ச்சல் முறையில தோப்புகளில் விட்டு வளரும் போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கொத்திக்கிற பிரச்சனையும் இருக்காதுங்க.
ஓகே, மேய்ச்சல் முறையில். சரிங்க. Okay okay. இப்போ நாட்டுக்கோழி இனம்னு எடுத்துட்டா பெருவிடை இருக்கு, தூய பெருவிடை, தூய siruvedai அப்படி இருக்கு. அதை விட்டுட்டு இந்த அசில் கிராஸ் இனத்தை ஏன் செலக்ட் பண்ணணும்? அதுக்கு ஒரு சரியான ஒரு காரணம் சொல்லுங்களேன்.
நான் தூய பெருவிடை அப்படின்றது ஓகேங்களா, உங்களால் அதிகமாக பண்ண முடியாதுங்க.
சரிங்க. ஓகே ஓகே
தூய சிறுவிடைன்றது அதிகமாக பண்ண முடியாதுங்க. ஆனா இந்த கோழியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருவிடை ரகத்திலிருந்து, தூய பெருவிடை ரகத்திலிருந்து கிராஸ் பண்ண எடுக்கக்கூடிய பேர்டு தான் இந்த அசில் கிராஸ் பெருவிடை, இந்த அசில் கிராஸ் சிறுவிடைன்னு சொல்றோங்க.
ஓகேங்க.
ஏன்னா அந்த கோழியிலிருந்து எடுக்கக்கூடிய கிராஸ் தாங்க இது.
சரிங்க.
ஆனா பட் அதை வந்து உங்களால ஒரு 100 கோழி வளர்க்க முடியும் மீறி போனா.
கமர்ஷியலாக பண்ண முடியாதுங்கிறீங்க.
ஆமா, கமர்ஷியலா பண்ண முடியாது. ஒரு 100-200 கோழி வளர்க்கலாங்க.
சரிங்க.
அதுக்கு மேல போனோம்னா அதை வளர்க்கறதுக்கு உங்களுக்கு சிரமங்க, நோய் தொற்று ஏற்படும், அதை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு சிரமங்க.
ஓகே. சரி.
ஆனா இதை வந்து நீங்க 10,000 கோழினாலும் வளர்க்கலாங்க, 20,000 கோழினாலும் வளர்க்கலாங்க.
Okay ஓகே
இது வந்து ஈஸியா உங்களுக்கு வந்து அந்த 4 to 5 மாசத்துல வந்து வளரக்கூடிய ரகங்க.
okay okay brother. ரொம்ப அருமையாக சொன்னீங்க அசில் கிராஸ் இனத்தை பற்றி. அடுத்ததாக நீங்கள் சொல்லக்கூடிய கோழி இனம்ங்கிறது இது சொனாலி இல்லைங்களா?
ஆமா, சோனாலி நாட்டுக்கோழிங்க.
இந்த சொனாலி அப்படிங்கிறது கடந்த சில வருஷத்துல ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்குது. எல்லாருமே வந்து சொனாலி பத்தி அதிகமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அந்த சோனாலின்றது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நாட்டுக்கோழி siruvedai, ஒரிஜினல் நாட்டுக்கோழி siruvedai எப்படி இருக்கோ அதே வகை சார்ந்ததாங்க இந்த சோனாலி நாட்டுக்கோழிங்க.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
இது வந்து பார்த்தோன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு 4 years to 5 years run பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த சோனாலி மெயினா எதுக்கு பயன்படுது அப்படின்னு முட்டை உற்பத்திக்கு பயன்படுதுங்க.
முட்டை உற்பத்திக்காக.
ஆமா, முட்டை உற்பத்திங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு siruvedai, நாட்டுக்கோழி siruvedai எப்படி இருக்கோ அதே லெவல்ல
சுமாரா வருஷத்துக்கு எத்தனை முட்டைகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
சுமாரா வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 250 முட்டை கிடைக்குங்க.
இந்த 240 250 முட்டைகள் கிடைக்கும்.
240ல இருந்து 250 முட்டை கிடைக்குங்க.
ஓகே
இந்த நாட்டுக்கோழி siruvedai எப்படி வளரக்கூடியதோ 1.5 கேஜி 2 கேஜி அந்த ரகத்தை சார்ந்ததுங்க.
ஓகே
சுறுசுறுப்பா அது இருக்குங்க, அதிகமாக சுறுசுறுப்பா இருக்கும், ஆக்டிவிட்டியா இருக்கும்.
ஓகே.
நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடியது. மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது இது ஆக்டிவா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடியது.
சரிங்க.
நம்ம இயற்கை சூழலுக்கு ஏற்றவாறு நல்லா அழகா வளருங்க.
அழகா வளரும்.
ஆமாங்க,
இப்போ இதுல வந்து கொத்திக்கிற பிரச்சனைகள் இருக்குங்களா?
இதுல கொத்திக்கிற பிரச்சனை இல்லைங்க. இந்த சோனாலி ரகத்துல வந்து கொத்திக்கிற பிரச்சனை இல்லைங்க, அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாதுங்க.
சரிங்க. பிரச்சனையே கிடையாது. ஓகே. இப்போ நாட்டுக்கோழி முட்டைன்னு எடுத்துக்கும் போது மார்க்கெட்டில் நிறைய முட்டைகள் கிடைக்குதுங்க. கடக்நாத் கிடைக்குது, கைரளி கிடைக்குது, அசில் கிராஸ் முட்டைகள் கூட கிடைக்குது. கேட்டா எல்லாமே நாட்டுக்கோழி முட்டைகள் தான் சொல்றாங்க. இந்த சோனாலி முட்டை என்ன தனிச்சிறப்பு இதுல?
இந்த சோனாலி முட்டையில உங்களுக்கு வந்து தனிச்சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இதனுடைய முட்டையுடைய தரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 40 கிராம் வருங்க.
சரிங்க.
அதுக்கு என்ன தீவனம் நம்ம கரெக்டாக பராமரிப்பாக கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த முட்டையினுடைய சைஸ் இருக்குங்க.
ஓகே.
இந்த முட்டையில வந்து பார்த்தோன்னா புரதச்சத்துக்கள் நல்லா நிறைஞ்சிருக்குங்க. நம்ம நாட்டுக்கோழி siruvedai முட்டை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த முட்டை உற்பத்தி இருக்குங்க.
நிறைஞ்சிருக்கு.
வேற எந்த ஒரு மாற்றமும் முட்டையில ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமோ எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுங்க.
ஓகே ஓகே. இருக்காது.
ஆமாங்க.
புரோட்டீன் சத்து நிறைய இருக்குங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
கோழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி எப்படி நம்ம அடிச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இந்த சோனாலி ரகம் கோழியும் நீங்க அடிச்சு சாப்பிடலாங்க.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி சார்ந்தது தாங்க.
ம்.
நம்ம இந்தியாவில் எப்படி நாட்டுக்கோழி சிறுவிடை அப்படின்னு சொல்றோமோ இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அண்ட் எகிப்திய நாட்டில சேர்ந்த ஒரு சிறுவிடை கோழி தாங்க இந்த சோனாலி ரகம்.
சோனாலி ரகம்ங்கிறது இப்போ ஒரு வருஷத்துக்கு 240ல இருந்து 250 முட்டைகள் கிடைக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை பேட்சுகளை நம்ம மாற்ற வேண்டியிருக்கும்?
நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு இது பேட்ச் எடுத்துட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு இருந்துட்டுன்னா அது உங்களுக்கு கோழிக்கு வந்து தீனி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த கோழி ஆக்டிவிட்டியா இருக்குங்க.
ஓகே.
சில பேர் ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, முட்டை உற்பத்திக்காக என்ன பண்ணுவாங்கன்னா தீனியை கொடுத்துட்டு அடுத்து ஒரு வருஷத்துக்கு தீனியை கொடுக்காது அப்படியே விட்டுருவாங்க.
ம். ஓகே
அப்ப கோழி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகுங்க.
ஓகே
அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும்னா ஒரு கேப் விட்டு ஒரு 4-5 மாசம் கேப் விட்டு என்ன பண்ணணும்னா திரும்ப அந்த முட்டை உற்பத்தியெல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த கோழிங்களுக்கு ஆக்டிவ் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், தீனியில வந்து நம்ம பராமரிக்கணுங்க.
பராமரிக்கணும்.
தீனி கரெக்டாக கொடுக்கும் போது ஒரு 5-6 மாசம் திரும்ப கேப் விட்டு ஒரு முட்டை உற்பத்திக்கு ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓகே. அப்போ அந்த ரெண்டாவது பேட்ச் வருது இல்லைங்களா, ரெண்டாவது முட்டை உற்பத்தி ஆரம்பிக்கும் போது அந்த லேயிங் வந்து எவ்வளவா இருக்கும் முட்டை வருஷத்துக்கு?
அந்த லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையாம ஒரு 200 முட்டைக்கு குறையாம கீழே இருக்கு. ஆமா, 200 முட்டைக்கு அதிகமாக தவிர அது கீழே குறையாதுங்க.
குறையாம கிடைக்கும். சரிங்க. தீவன செலவு அப்படிங்கும்போது இதுக்கு எப்படி இருக்குது? ஏன்னா முட்டை கோழிகள் எல்லாமே அதிக தீவனங்கள் எடுக்குது முட்டை உற்பத்தி பண்ணும்போது. அப்ப இது வந்து எப்படி கன்சியூம் பண்ணுதுன்னு சொல்லுங்க.
நம்ம இதை கன்சியூம் பண்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சோனாலி ரகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நாட்டுக்கோழி தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே.
எஸ்கேஎம் கொடுப்போம், சுகுணா கொடுப்பேன், அடுத்து கிறிஸ்டி, இந்த 3 தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
சரிங்க.
அது இல்லாத மேய்ச்சல் முறையில பராமரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா ஆக்டிவா இருக்கும்.
ஓகே ஓகே
பசுந்தீவனம் கொடுக்கலாங்க.
ஓகே.
நம்ம மல்பெரி இருக்கு இல்லைங்களா, மல்பெரியில கொடுக்கலாம்.
ஆமாம். ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கலாம், முருங்கைக்கீரை கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்து நீங்க வளர்க்கலாங்க.
ஓகே. பச்சை வந்து அதிகமாக போடும்போது முட்டை உற்பத்தி நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமா, முட்டை உற்பத்தி நல்லா இருக்குங்க.
Okay okay brother. இப்போ ஒரே ஒரு கேள்விதான், மேய்ச்சல் முறையில் வளர்த்தும் போது அதிக முட்டைகள் கிடைக்குமா, இல்ல பண்ணை முறையில வச்சு வளர்த்தும் போது ஆழ்கூல முறையில வந்து அதிக முட்டைகள் கிடைக்குதா?
அதாவது பண்ணை முறையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு முட்டை கிடைக்குங்க.
ஓகே
ஆனா மேய்ச்சல் முறையில் கிடைக்கும் பொழுது இன்னும் அந்த அதனுடைய தரம் வந்து உயருங்க நல்லா.
ஓகே. இப்போ எத்தனை நாள் குஞ்சுகளா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு வேல்யூம்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பார்த்தோன்னா எல்லாமே பார்த்தோன்னா மேக்ஸிமம் பார்த்தோன்னா மந்த் ஓல்டு சிக்கா தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு மாத குஞ்சுகளை தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
மந்த் ஓல்டா தான் கொடுக்குறீங்க. சரிங்க.
45 நாள் குஞ்சுகளா கொடுப்போம்.
ஓகேங்க.
அதுக்கு மேல பார்த்தோன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ்ல நம்மகிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 6 டேஸ் சிக்கு அந்த மாதிரி கொடுப்போம்.
ஓகே. சரிங்க.
மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு மாத குஞ்சுகள் 45 டேஸ் சிக்கு குஞ்சுகளா கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கோம்.
சம்டைம்ஸ்ல டே ஓல்டு சிக்காவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளவு வேல்யூம்ல கொடுக்க முடியும் உங்களால?
எங்களால பார்த்தோன்னா நீங்க எவ்வளவு கேட்கறீங்களோ, அதாவது மினிமம் பார்த்தோன்னா ஒரு 5000 குஞ்சு கேட்கறீங்களா கொடுக்க முடியும்.
அவ்வளவு வரைக்கும் கொடுக்க முடியும் உங்களால.
எவ்வளவு வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி பெருவிடை ரகம், சிறுவிடை ரகம், சோனாலி 5000 குஞ்சு கேட்டாலும் நம்ம கொடுக்க முடியும்.
சரி. ஓகே ஓகே பிரதர். அடுத்தது சொல்லக்கூடிய இந்த கருங்கோழி அப்படிங்கக்கூடிய இந்த கடக்கநாத்தை பத்தி சொல்லுங்க. அது எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம், அது எதற்காக பண்ணிட்டு இருக்கோம்?
இந்த கருங்கோழின்றது நம்ம நாட்டுக்கோழி சோனாலி எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இது.
ஓகே. சோனாலி கோழிக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொன்னீங்க. இதோட முட்டை உற்பத்தி திறன்கிறது எவ்வளவா இருக்குது?
இதனுடைய முட்டை உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 150ல இருந்து 180, 150ல இருந்து 180 முட்டை இடக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த கருங்கோழிங்க.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கைரளி, கேரளாவோட பிரீடு கைரளி, இது ரெண்டும் வந்து முட்டை உற்பத்திக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இது ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து கடக்நாத் வளர்ப்புல வந்து பெரிய அளவுல யாரும் ஆர்வம் காட்டுறது இல்லையே, எதனால?
அப்படி இல்லைங்க, ஆர்வம் காட்டுறதில்லன்றதில்ல இல்லைங்க, ஆர்வம் காட்டுறாங்க.
ஓகே
மக்கள்கிட்ட இன்னும் போய் கொண்டு போய் சேர்க்கலைங்க.
ஓகே
இதனுடைய ரகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு இன்னும் புரியலைங்க.
ஓகே.
அவங்க மக்கள் வந்து நாட்டுக்கோழி, siruvedai, பெருவிடை அப்படின்றத போயிட்டு இருக்கிறாங்க மேக்சிமம்.
ம் ம் ஓகே
இப்போ வந்து பார்த்தோன்னா சோனாலிக்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்காங்க, சோனாலி ரகத்துக்கு மாறிட்டு இருக்காங்க.
okay okay okay
கருங்கோழிக்கு ஒரு சில டைம்ல மாற்றம் அடைஞ்சதுங்க, திரும்ப அப்படியே டவுன் ஆகுதுங்க.
okay. Down ஆகுது,
திரும்ப இப்போ என்ன பண்றோம்னா மார்க்கெட் இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்ல கருங்கோழி இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்குங்க.
சேர்ந்துட்டு இருக்கு. பிரதர், இங்க எல்லாத்த விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது வந்து வந்து பாத்தீங்கன்னா முட்டை உற்பத்தி பண்றது ஒரு மேட்டரே இல்லை, யார் வேணாலும் பண்ணிடலாம். சொனாலி ரகமாகட்டும், இல்லை கடக்நாத் ஆகட்டும், இல்லை கைரளி ஆகட்டும், இன்னும் என்னென்னமோ ரகங்களுக்கு, கிரிராஜா, வனராஜா, இந்த மாதிரி என்னென்னமோ ரகங்கள் இருக்கு. எதை வச்சு வேணாலும் முட்டை உற்பத்தி பண்ணிடலாம். முட்டை உற்பத்தி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோழி அழிக்க முடியுது அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை எப்படி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, முட்டை உற்பத்தி முடிஞ்ச பின்னாடி அந்த கோழியை எப்படி நம்ம வெளியில கொடுக்கணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்றத
ம்
இயருக்கு பார்த்தோன்னா 3 டைம்ஸ் அல்லது 4 டைம்ஸ் மட்டும்தான் நம்ம விற்பனை பண்ற மாதிரி இருக்கணும்.
சரிங்க சரிங்க.
ஓகே, அந்த மாதிரி டைம்ல தான் வந்து மார்க்கெட்டிங் கொடுக்கணுங்க.
ஓகே ஓகே
ஒன்று வந்து பார்த்தோன்னா அந்த தீபாவளி டைமு, பொங்கல் டைமு, ஆடி மாதம், இந்த மாதிரி டைம்ல நீங்க கோழி வளர்ப்பை விற்பனை பண்ணா உங்களுக்கு கோழி உங்களுடைய விற்பனைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த ரேட்டு போல என்ன பண்ணலாம்னா கிடைக்குங்க.
சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க சரிங்க.
சில சம்டைம்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, நம்மகிட்ட இல்லை வந்த விலைக்கு தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு நினைக்க கூடாதுங்க.
Okay okay okay
அதுக்கு பொறுமையா இருந்து அதுக்கு வந்து என்ன பண்ண தேவையான உணவை கொடுத்து அதை ஸ்டாக் பண்ணி நம்ம விற்கும் பொழுது நமக்கு கண்டிப்பா லாபம் கிடைக்குங்க.
okay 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 okay. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த கடக்நாத்தும் வந்து எவ்வளோ நாள் குஞ்சுகளாக கொடுக்குறீங்க, என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ எண்ணிக்கையில் கொடுக்குறீங்க?
கடக்குநாத் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மாசம் குஞ்சுகளா கொடுக்குறோங்க, 45 நாளா குஞ்சு கொடுக்குறோங்க.
சரிங்க. ஓகே
ஒரு மாசம் குஞ்சுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 100 to 110 ரூபாயும், 45 நாள் குஞ்சு 110ல இருந்து 120 ரூபாயும் கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே
நம்மகிட்ட கடக்குநாத் ஒரு 3000 இல்லை 5000 கேட்டாலும் ஒரு மாசம் குஞ்சுகளை எடுத்துக்கலாங்க, நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே brother. ஏற்கனவே சொன்ன இந்த அசில் கிராஸ் குஞ்சுகளோட விலை நிலவரத்தையும் அப்படியே சொனாலியோட விலை நிலவரத்தையும் சொல்லிடுங்க.
இந்த அசில் கிராஸ் பெருவிடை ரகம் siruvedai ரகம் ஒரே ரகம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay okay
ரெண்டுமே பார்த்தோன்னா 100 to 110 ரூபாங்க Month old சிக்கு.
okay. Month old. Okay.
ஆமாங்க, 100 to 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
சரிங்க.
சோனாலியும் 100 to 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
Okay okay. இந்த விலைக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமா, இந்த விலைக்கு தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே பிரதர். இப்போ இந்த முட்டை உற்பத்தியில இருக்கக்கூடிய இன்னொரு ரகம் அப்படின்னா கிரிராஜா இல்லைங்களா? அதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆமா, கிரிராஜா ஆமாம், அதுவும் பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கிரிராஜா அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு தமிழ்நாட்டுல சொல்ல போனா அந்த போண்டா கோழின்னு சொல்லுவாங்க, போண்டா கோழின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, எல்லாருமே போண்டா கோழி போண்டா கோழின்னு தான் அதை சொல்லுவாங்க.
ஆமா, அந்த கிரிராஜா அப்படின்னு பார்க்கும்பொழுது இயருக்கு பார்த்தோன்னா 150 முட்டையிடும், அதாவது 150 முட்டையிடக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த கிரிராஜாங்க.
150 முட்டைகள். சரிங்க. ஓகே.
இது உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கறி அப்படின்னு பார்க்கும்பொழுது பெட்டக்கோழி வந்து பார்த்தோன்னா ஒரு 2.5 கேஜி, சேவல் வந்து 4 கேஜி வளரக்கூடியதாக கூட இருக்கும். அது ரொம்ப ஃபேக்டா இருக்கும், கொஞ்சம் கொழுப்பு சத்து மாதிரி இருக்கும்.
ஆனால் ரொம்ப ஃபேட்டியா இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, கொழுப்பு சத்து மாதிரி இருக்கும்.
கொழுப்பு சக்தியோட இருக்கும். ஓகே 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 ஓகே.
உங்களுக்கு 6 மந்த் அல்லது 5 மந்த்லேயே உங்களுக்கு அந்த 3.5 கேஜி 4 கேஜி சேவலெல்லாம் வந்துடும் 6 மந்த்ல.
ஆனாலும் வந்து கிரிராஜா வந்து டேஸ்ட் பண்ணவங்களுக்கு அந்த ருசி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நான் சாப்பிட்ருக்கேன்.
அந்த
அது நல்ல கொழுப்போட அது அது ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். அது நல்லா தான் இருக்கும்.
அந்த கறி நல்லா டேஸ்ட் தாங்க.
சரிங்க.
பட் என்ன பண்ணணும்னா அது அதே மேய்ச்சல் முறையில் விடும்போது உங்களுக்கு கறி வந்து முருவா கிடைக்கும். ஆமா, முருவா கிடைக்கும்.
இருக்க மைக்கும். Okay okay.
நம்மளால என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அரிசியே போட்டு அந்த கோழியை வந்து பண்ண கோழியை அரிசியே போடுறது, அரிசியே போட்டு அப்படி பண்ணக்கூடாதுங்க.
ம் ம். பண்ணைக்குள்ளேயே வச்சு வளர்த்துறதுன்னு சரி, பண்ணக்கூடாது.
அரிசி போட்டால் கோழி சக்க மாதிரி ஆயிருங்க.
அதான் அதான் அதான்.
நான் என்ன சொல்றேன்னா, இயற்கையாக கிடைக்கக்கூடிய சிறுதானியங்களை போடலாம், மக்காசோளம் போடலாம், கம்பு, ஓகேவா, ராகி, இந்த மாதிரி போடலாம்.
ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே. தானியங்கள் போடணும், மேய்ச்சல் முறையில் வளர்த்தணும்.
தானியங்கள் போட்டு, தானியங்கள் நெல், இந்த மாதிரி தானியங்கள் போட்டு வளர்க்கும் பொழுது உங்களுக்கு கோழி வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சதா இருக்குங்க.
ஓகே.
கோழி ஆக்டிவிட்டியா இருக்கும், கோழிக்கு எந்த ஒரு நோய் தொற்றும் ஏற்படாது.
ம்.
நம்ம மக்கள் பண்ற பிரச்சனை என்னன்ற அந்த அரிசி போட்டு வளர்க்குறது தான். அது சில டைம்ல அரிசியை ஊற வச்சு 2 நாள் கூட போடுவாங்க.
அதான் அதான் புரியுது புரியுது.
அந்த பிரச்சனை பண்றது தான் வந்து கோழிகளுக்கு வந்து நோய் தொற்று ஏற்படுதுங்க.
நோய் தொற்று ஏற்படுது.
அவங்களால இதுதான் மெயின் காரணங்களை. மற்ற காரணங்கள் கம்பேர் பண்ணும்பொழுது இந்த இது ஒரு காரணங்க.
Okay okay okay
மற்றபடிக்கு கிளைமேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கலாம், அதுக்கு அந்த சளி பிடிக்கிறது கூட நமக்கிட்ட மெடிசன் இருக்கு. அது ஒரு 3 days 4 days கண்டினியூவா கொடுத்து அந்த சளி கூட குறைஞ்சிருங்க.
ஓகே
அந்த சளி கொடுக்குற டைம்ல என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசி சேர்த்தி போடும் பொழுது தான் அந்த பிரச்சனை ஏற்படுதுங்க.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ கிரிராஜா அப்படின்னு எடுத்துக்கும் போது அது சைஸ்ல பெருசா இருக்கு, அதோட கறி வந்து ஃபேட்டியா இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நிறைய தீவனங்கள் எடுக்குது, எக்கச்சக்கமான தீவனங்கள் சாப்பிடுது. ஆனா முட்டை வந்து அளவா தான் கிடைக்குது. ப்ராஃபிட் ரேஷியோ கணக்கு போட்டு பார்த்தா சரியா வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
ப்ராஃபிட் ரேஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது முட்டை ஒரு லாபம் தான் நமக்குங்க. அதில் நீங்க எடுத்து அது ஒரு முட்டை ஒரு லாபம்.
ஓகே ஓகே.
முட்டை எடுத்துடுறீங்க, வருஷத்துக்கு ஒரு 150 முட்டை இருக்குன்னா முட்டை எடுத்துடுறீங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
மீதி நமக்கு கிடைக்கிறது கோழி. கோழியும் விற்பனை பண்ணால் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும்.
ம்.
அந்த கோழியை என்ன பண்ணலாம்னா உடனே முட்டை உற்பத்தி பண்ண உடனே விற்கக்கூடாது.
ஓகே.
அதை ஒரு 2 மாசம் அதுக்கு பராமரிச்சு அது வந்து என்ன பண்ணலாம், அது ஒரு ஆக்டிவா இருக்கும் பொழுது அல்லது நல்லா சைஸ் வந்த பின்னாடியோ அல்லது கோழி நல்லா இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம், ஃபார்ம்ல இருந்து டெலிவரி விற்பனை கொடுக்கும் பொழுது அவங்களுடைய தரம் மாறுங்க.
ம். ம். ம்.
சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, முட்டை வந்துருச்சு இந்த கோழி என்ன பண்ணலாம், உடனே தள்ளி விடக்கூடாது. அதை தள்ளி விடுறதான் பெரிய பிரச்சனைங்க. கோழி எப்பவுமே முட்டை வச்சிருச்சு நம்மகிட்ட ஒரு 3 மாசம் 3 மாசம் நம்மகிட்ட தீவனம் போட்டு அதை என்ன பண்ணலாம், அதே சேல்ஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்குங்க.
ம். ஓகே.
முட்டை போட்டதோடனே இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டோம்னா அது வந்து நமக்கு நஷ்டம் தாங்க.
ம். ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அடுத்ததாக சொல்லக்கூடிய இந்த பண்ணைக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான்கோழி, கினிக்கோழி, இது ரெண்டுமே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த பண்ணைக்கு பாதுகாவலன்னு இருக்கக்கூடிய இந்த வான்கோழி கினிக்கோழியும் இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயுமே வளர்க்கக்கூடியது தாங்க.
ஆமா.
ஒன்று பார்த்தோன்னா வான்கோழி வந்து கின்னி கோழியும் பார்த்தோன்னா வான்கோழியும் உங்க பாம்பு தொல்லைக்காக வளர்க்கலாங்க.
ம்.
வான்கோழி வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து வீட்டு வீட்டுக்கு தேவைக்கு என்ன பண்ணலாங்க, அல்லது கடைக்கோ இல்லை தேவைக்கோ என்ன பண்ணலாம், கறிக்கும் யூஸ் ஆகுதுங்க.
ஓகே ஓகே.
கினி கோழி பார்த்தோன்னா உங்களுக்கு முட்டையும் யூஸ் ஆகுது, கறிக்கும் யூஸ் ஆகுதுங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தோன்னா இது வந்து பாதுகாவலான இருக்கிறத விட நமக்கு வான்கோழி வந்து கறிக்கு, அதாவது பிரியாணிக்கு நிறைய பயன்படுத்துறாங்க. அந்த ரம்ஜான், அடுத்து கிறிஸ்மஸ், பக்ரீத், இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தோன்னா நிறைய பிரியாணிக்கு தான் மேக்சிமம் வான்கோழி கேட்டிருக்காங்க.
கட்டாயமா. ம். பக்ரீத் அந்த டைமுங்கள்ல.
இந்த வான்கோழி பிரியாணின்றது அப்படின்னு பட்டைக்கோழி எல்லாம் பார்த்தோன்னா ஒரு 8 கேஜி வளரக்கூடியது.
ஓகே. சரிங்க.
சேவலெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 10 கிலோ வருங்க.
10 கிலோ வரைக்குமே வரக்கூடியது.
ஆமா, ஒரு 8 to 9 மாசத்துல உங்களுக்கு ஒரு 8 கேஜி 10 கிலோ வளரக்கூடிய ரகம் அந்த வான்கோழிங்க.
ஓகே.
கினி கோழி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1.5 to 2 KG வளரக்கூடியது தாங்க.
2 கிலோ வரக்கூடியது.
ஆமாங்க.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தோன்னா பண்ணைக்கும் பாதுகாவலாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு வந்து கறிக்கும் யூஸ் ஆகக்கூடியதாக இருக்குங்க.
ஓகே பிரதர்.
வான்கோழி கறி அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க.
கட்டாயமா அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்,
கட்டாயம் கட்டாயம். ஆமா, அது முருவா இருக்கும் கறி, அந்த அளவுக்கு முருவா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அந்த கறியினுடைய ருசி தெரியுங்க.
இப்போ ஓகேங்க. இப்போ வான்கோழி, கினிக்கோழி இதெல்லாம் வந்து எத்தனை நாள் குஞ்சா கொடுக்குறீங்க, என்ன விலை நிலவரத்தில் கொடுக்குறீங்க?
வான்கோழியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு மாச குஞ்சுகள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 35 டேஸ் அல்லது 40 டேஸ் அந்த குஞ்சுகளை வந்து பார்த்தோன்னா ஒரு 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே. என்ன வெயிட் இருக்குங்க சுமார்?
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் 350 கிராம் இருக்குங்க.
ஒரு 1/4 கிலோக்கு மேலேயே இருக்கும்.
ஆமாம், 1/4 கிலோக்கு மேலே இருக்குங்க.
Okay okay.
கினி கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது வெயிட் பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வராதுங்க. மினிமம் பார்த்தோன்னா ஒரு 200 220 கிராம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
வராது வராது. ஓகே.
அது பார்த்தோன்னா 130 ரூபா கொடுத்துட்டு இருக்குங்க.
Month old.
Month old கொடுத்துட்டு இருக்குங்க.
Okay brother, okay. அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வான்கோழி கினிக்கோழிக்கெல்லாம் அதிக தீவனங்கள் செலவு ஆகுமா?
வான்கோழிக்கு பராமரிக்கிறதுக்கு தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு தீனி வான்கோழி எடுக்குங்க.
ஓகே ஓகே.
ஒரு கம்மியான ஸ்டேஜில் எடுக்காதீங்க. ஒரு 2 மாசத்துக்கு மேலே எடுக்க வேணா தீனி எடுக்குமே தவிர அந்த 2 மாசத்துக்குள்ள தீனி அது அந்த அளவுக்கு எடுக்காதுங்க.
ம். அதிகமாக எடுக்காது.
கினி கோழியும் தீவனம் வந்து குறைவாக தான் எடுத்துக்க, அதிகமாக எடுத்துக்காதுங்க. அதிகமாக எடுத்துக்காதுங்க.
அதிகமாக எடுத்துக்காது. Okay brother.
இதுல மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் இந்த தீனி எடுக்கிறத இதுக்கு இந்த கோழியை சொல்லலாம் கம்மியா இருக்கு.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும். Okay brother. இந்த வாத்து இனங்கள் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. என்னென்ன வாத்து இனங்கள் பண்றீங்க, எவ்வளோ எண்ணிக்கையில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம நாட்டு வாத்து பண்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் வாத்து, ஒயிட் பெக்கின்னு சொல்லுவோம்.
பெகின், ஒயிட் பெகின்
ஆமா, நாட்டு வாத்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வாத்து பண்ணுவோம் மந்த்லி. ஆமாம், பெக்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 to 4000 வாத்து பண்ணுவோம்.
மினிமம். சரிங்க. என்ன விலை நிலவரங்கள் போயிட்டு இருக்கு?
விலை நிலவரங்கள் பார்த்தோன்னா நாட்டு வாத்து 100 ரூபாய்க்கும் பெக்கின் வந்து 120 ரூபாய்க்கும் போயிட்டு இருக்கு.
மந்த் ஓல்டுங்களா இது டே ஓல்டுங்களா?
மந்த் ஓல்டுங்க, ஒரு மாதம் கொஞ்சம் தான் கொடுத்து கிடைக்குங்க.
மந்த் ஓல்டு தான். டே ஓல்டாக கேட்டால் வாத்து குஞ்சுகள் கிடைக்குங்களா? ஆ, மாறும், ரேட்டு வந்து மாறும்.
அன்னன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் மாறுங்க, அது மாறும். ஆமாம், திடீர்னு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா 70 ரூபா இருக்குங்க, ஒரு வாரத்தில் கழிச்சு 80 ரூபா ஆகும்.
சரிங்க பிரதர். ஓகே. ம்.
அன்னன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் டே ஓல்டு சிக்கில் மாறுங்க.
ஓகே ஓகே
மந்த் ஓல்டு சிக்கு அந்த 120 ரூபா, நான் 120 ரூபா போயிட்டு இருக்கும்.
ஓகே
சம்டைம்ஸ்ல 3 மாசத்துக்கு 4 மாசத்துக்கு வேணா அது ஒரு 10 ரூபா முன்ன பண்ண ஏறலாம் மந்த் ஓல்டுல.
ஓகே. இப்போ ஒரு 4-5 வகை கோழி இனங்கள் பண்றீங்க, அது போக வாத்து இனங்கள் பண்றீங்க, எல்லாமே வந்து சிக்கா வந்து சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. வேக்சின்ஸ் அப்படிங்கும்போது என்னென்ன வேக்சின் எல்லாம் தடுப்பு மருந்துகள் எல்லாம் வந்து நம்ம உபயோகப்படுத்துறோம், அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
தடுப்பு மருந்து மெயினாக பார்க்கும் பொழுது டே ஓல்டு சிக்கன் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சோன்னாவே அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாளே நம்ம என்ன பண்ணணும்னா பனை வெல்லங்க, பனை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரைங்க, சுடு தண்ணியில் வித விதமான சுடு தண்ணியில் வச்சு என்ன பண்ணுவோம்னா அதில் வெல்லத்தை போட்டு அல்லது பனை வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி கரைச்சி கோழிகளுக்கு கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே.
அதில் உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே என்ன பண்ணுறோம் வெளியில வெளியேறுங்க, நமக்கு எல்லாம் கழிஞ்சு வெளியே வந்துருங்க.
இந்த மஞ்சள் கரு எல்லாம் கரைஞ்சிரும். சரிங்க.
ஒரு 3 நாளைக்கு கழிச்சு அப்படின்னு பார்க்கும்போது லெக்ஸின்ன்ற பவுடருங்க, அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போங்க.
ஓகே ஓகே
அடுத்து ஒரு 7 நாளைக்கு ஒன்று ஒரு F1ங்க, 12 நாளைக்கு ஒரு ஐபிட்டிங்க, 21 நாளைக்கு ஒரு சளி மருந்துங்க, லசோடான்னு இது சளி லசோடா ஒன்று கொடுப்போங்க.
ஓகே ஓகே. ம் ம்.
இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் அப்படின்னு பார்க்கும்பொழுது சளி மருந்து வந்து பார்த்தோன்னா ஒரு 2 டைம்ஸ் அல்லது 3 டைம்ஸ் கொடுத்துருவோங்க.
ஓகே.
திரும்ப 31 அல்லது 32வது நாள் கோழி அதுலேயும் திரும்ப ஒரு லசோடா ஒரு மருந்து ஒன்று ஆட் பண்ணிடுவோங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி முறையாக ஃபஸ்ட் 1வது நாள், 7வது நாள், 12வது நாள், 21வது நாள், 31வது நாள் இந்த மாதிரி வேக்சின் கம்ப்ளீட்டாக அந்தந்த டேஸ் பண்ணி தான் நம்ம ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க.
பண்ணி தான் கொடுக்குறீங்க. இப்போ உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போறவங்க அதுக்கப்புறம் வேக்சின் கண்டினியூ பண்ணணும் இல்லைங்களா? அதாவது வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்கு, ஃபவுல் பாக்ஸ் இருக்கு, RDVK, R2B இந்த இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போடணும். அதுக்கெல்லாம் நீங்க கைட் பண்றீங்களா?
கண்டிப்பாக கைட் பண்ணுறேங்க.
சரிங்க.
ஓகேங்க. இங்கேருந்து போன உடனே மெயினாக ஃபார்முக்கு இங்கேருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கே போனால் மெயின் ஃபர்ஸ்ட் வந்து சளி மருந்து கொடுக்க சொல்லிடுவோங்க.
ஓகே.
சளி மருந்து தான் மெயின். ஏன்னா தண்ணி சேஞ்ச் ஆகிறதுனால சளி பிடிக்கிறது ஆரம்பிக்கும் உடனே, அதனால நோய் தொற்று ஏதாவது வராமல் இருக்கிறதுக்கு சளி பிடிக்காம இருக்கிறது சளி மருந்து ஒரு 3 டேஸ் கம்பல்சரி கொடுத்து சொல்லிடுங்க.
சரி. ஓகே ஓகே. ஏன்னா தண்ணி மாறுறதுனால.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாங்க ஒரு 60 நாள் அப்படி ஆகும்போது கண்டிப்பாக பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் ஒன்று ஆட் பண்ணிருக்கணுங்க அப்படின்னு சொல்லிடுவோங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
RDX அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கிறது, இந்த கொரிசியான்னு சொல்லுவோம். இந்த கொரிசியான்ற நோய், ஆமா கொரிசியா, அந்த நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த இன்ஜெக்ஷனை பண்ணுவாங்க.
ம். குறைசா. ம்.
இதுக்கு இடைப்படல அம்மை கட்டு ஒரு நோய் வருங்க.
ம்.
அம்மை கட்டு வந்தானா சில பேர் வந்து தயங்குறாங்க என்னன்றது.
ம்.
அது இயற்கை மருந்துவே இருக்கு. மஞ்சத்தூளை என்ன பண்ணுவோம்னு பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே ஆமா வந்துருச்சுன்னா மஞ்சத்தூளை நீட்டா அப்படியே மஞ்சள் வேப்பந்தலையும் அப்படியே அரைச்சு என்ன பண்ணுவோம், மேலே அது அம்மா கட்டு வர்ற இடத்துல லைட்டா பூசி சுட்டாவே வந்து எல்லா கோழிகளுக்குமே இது வராதுங்க.
பாக்ஸ் போட்டுமே வந்துருச்சுன்னா ஓகே ஓகே
வான்கோழிக்கு மட்டும்தான் இந்த அம்மைக்கட்டு கொஞ்சன்றது அதிகமா வருங்க. மற்ற கோழிகளுக்கு அம்மைக்கட்டுன்றது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
அதிகமாக வரும். ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோழிகளுக்கும் சரியான தடுப்பு மருந்துகள் நாங்கள் பயன்படுத்துகிறோம், அது பண்ணி தான் குஞ்சுகள் விற்பனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி, ஏற்கனவே கேட்ட கேள்வி தான் நான் மறுபடியும் கேட்குறேன். நம்ம கிட்ட குஞ்சு வாங்குறதுக்கு ஒரு 4 சாலிடான ரீசன்ஸ் மட்டும் சொல்லுங்களேன், மற்றவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது.
நம்ம வந்து மெயினா வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் முறையா பண்ணி கொடுக்குறோங்க. அது ஃபர்ஸ்ட் ரீசனுங்க.
சரிங்க. ஓகே.
குஞ்சு வந்து குவாலிட்டி தரமா இருக்குங்க.
தரமா இருக்கு.
ஆமா, இது ரெண்டாவது ரீசனுங்க.
ம்.
மூணாவது வந்து கரெக்டா பர்ஃபெக்டா டெலிவரி ஓகேவா, நம்ம புக் பண்ணி ஒரு 3 days 4 டேஸ்ல டெலிவரி நீட்டாக கொடுத்துரும். இது மூணாவது ரீசனுங்க. நாலாவது நம்ம ஃபார்மை வந்து கான்டாக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நல்ல குஞ்சு தரமா இருக்கு, நம்ம ஃபார்மை கான்டாக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க, நேரடி கூட எடுத்துக்கலாங்க.
ம். நேரடியாக வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம்.
இந்த 4 ரீசனுக்காக நம்ம கிட்ட எப்பவுமே கஸ்டமர் இருந்துட்டே இருப்பாங்க.
ஓகே, இருந்துட்டே இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க குஞ்சுகள் கொடுக்குறீங்களா இல்லை வெளி மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்களா? எங்கெல்லாம் டெலிவரி பண்றீங்க, என்ன முறையில் டெலிவரி பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடும் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
அதர் ஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, இந்த பக்கம் கேரளா, பாண்டிச்சேரி, இந்த லைன்
ம். ஓகே ஓகே ஓகே. சரிங்க. சவுத் ஜோன் முழுக்கவே.
சவுத் ஜோன் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே
எந்த மாதிரி முறையில் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம பார்த்தீங்கன்னா அதிகமான குஞ்சுகள் ஒரு 500 குஞ்சுகள் கேட்டாலே அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஓன் வண்டி இருக்குங்க.
ஓகே.
ஓன் வண்டி மூலமா தமிழ்நாடு அதர் ஸ்டேட்டுக்கு ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்டு இருக்குங்க.
டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
சம்டைம்ஸ்ல எனக்கு ஒரு 100 குஞ்சு வேணும், ஒரு 50 குஞ்சு வேணும், அல்லது 200 குஞ்சு வேணும் அப்படின்றவங்களுக்கு ட்ரெயின் மூலமாகவும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம், பஸ் மூலியமாகவும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோமுங்க.
ம். டிரான்ஸ்போர்ட் அதுக்கு மூலமெல்லாம் பண்ணுறோம்.
ஆமாங்க.
இப்போ உங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி எவ்வளோ, மேக்ஸிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்ன?
மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி 50 சிக்கில் இருந்துங்க.
50 சிக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாங்க, ஆமாம், 50 சிக்கில் இருந்து நீங்கள் கொடுத்துக்கலாங்க.
ஓகே. மேக்ஸிமம்
மேக்ஸிமம்ன்றது 50க்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்தாலும் சரிங்க.
எவ்வளோ எடுத்தாலும் சரி,
ஆமாம், 500 எடுத்தோன்னா நம்ம வீட்டானே டோர் டெலிவரி கொடுத்துட்றோங்க.
500க்கு மேலே போகிறது எல்லாமே வந்து டைரக்ட் டெலிவரியாக இருக்கும்.
வீட்டை டேரக்டாக டெலிவரிங்க. 50 சிக்குக்கு அல்லது 100 சிக்குக்கு போகும்பொழுது நம்ம பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமா டெலிவரி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணுறோம் அப்படின்னா புக் பண்ணி எவ்வளோ நாட்கள் நாங்கள் வெயிட் பண்ணணும்?
புக் பண்ணி அல்லது ஒரு 3 டேஸ் அல்லது 4 டேஸ் உங்களுக்கு கிடைச்சிருங்க.
அதுக்குள்ளே கிடச்சிரும்.
ஆமாம், அதுக்குள்ளே கிடைச்சிருங்க. ஏன்னா ஒரே ஆள் புக் பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் நம்மகிட்ட புக் பண்ணுவாங்க.
ஓகே. சரி.
அந்த லைன்ல வரும்பொழுது பார்த்தோன்னா கஸ்டமர் நமக்கு ஒரு சில பேர் இப்போ மதுரை கேட்கறாங்க அல்லது திருநெல்வேலி கேட்கறாங்கன்னா எனக்கு திண்டுக்கல்லையும் கேட்டிருப்பாங்க, கரூர்லையும் கேட்டிருப்பாங்க.
ஓகே. சரி. ஓகே.
கேட்டு கூப்பிடும்போது ஒரு 2 நாள் அவங்களுக்கு நியர், ஆமா, அந்த நியர் பை நியர் போகும்பொழுது ஏன்னா அவங்களுக்கும் கொடுக்கணும் இவங்களுக்கும் கொடுக்கணும்.
நியர்பை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். Okay okay okay
அந்த மாதிரி அந்த ரூட்ல போகும்பொழுது ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணி எல்லா கஸ்டமரையும் கவர் பண்ணிட்டு என்ன பண்றோம், போய் கொடுக்கறதா நமக்கு வேலைங்க.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற குஞ்சுகள் எல்லாமே வந்து தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிக்கிங்க. இன்கேஸ் நாங்கள் வாங்கும்போது கொஞ்சம் தரம் கம்மியாவோ இல்லை வந்து மார்டாலிட்டி ரேஷியோவோ இருந்தால் அதை ஈடு கட்டுறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா நீங்க அப்படி ஏதாவது போய் மார்டாலிட்டி ஏதாவது வந்துச்சுங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஸ்டமர் என்ன பண்ணலாம்னா, ஆனால் அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சுங்க, நான் அடுத்த டைம் எடுக்கும்பொழுது அந்த கஸ்டமர் அடுத்த டைம் எடுத்தேன்னா கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதோ அதுக்கு உண்டான குஞ்சுகளை சேர்த்து அனுப்பி விட்டுருவோம்.
சரி, ஓகே, கட்டாயமாக சேர்த்து கொடுக்குறீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக சேர்த்து கொடுத்துருவோம்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கோழி இனங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், வாத்து இனங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அதை எத்தனை நாள் குஞ்சுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தரத்தில் கொடுத்துட்டு இருக்கோம், என்ன விலையில கொடுத்துட்டு இருக்கோம், எங்கெல்லாம் டெலிவரி பண்றோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப விரிவாக சொன்னீங்க. ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புலையும் இந்த கோழி வளர்ப்புகள் மேலையும் இருக்கிற ஆர்வத்தினால நீங்க பண்ணிட்டு இருக்கிறது உண்மையாலுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. உங்களோட பண்ணை மென்மேலும் வளரணும், இன்னும் வந்து நீங்க அதிக குஞ்சுகளை உற்பத்தி பண்ணணும், தமிழ்நாடு முழுக்க கொடுக்கணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர்.
நன்றிண்ணா.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
தேங்க்யூண்ணா.
நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.